Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
கடந்த சில நாட்களா காசா மீது இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தாக்குதல் தீவிரமடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில மேற்கு கரையில இருக்கக்கூடிய அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்தின தாக்குதல்ல பதினான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. காசா மீது இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தாக்குதல் சமீபத்துல உச்சத்தை தொட்டிருக்கு. சில நாட்களுக்கு முன்னர் ஐநா பணியாளர்களை ஏற்றி சென்ற வாகனம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்துச்சு. இதுல ஏழு பேர் கொல்லப்பட்டாங்க. அதனால உடனடியா போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்னு உலக நாடுகள் தீவிரமா வலியுறுத்த தொடங்கினாங்க. இதுநாள் வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவா நின்ற அமெரிக்கா கூட உடனடியா போரை நிறுத்தணும்னு கேட்டுக்குச்சு. ஆனா போர் இப்ப வரைக்கும் முடிவுக்கு வரல. முப்பத்து நான்காயிரத்துக்கும் அதிகமானோர் இந்த போர்ல உயிரிழந்திருக்காங்க. இதுல பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களாவும் குழந்தைகளாவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போர் காரணமா காசாக்குள்ள நிவாரணப் பொருட்களும் எதுவும் வரல. அதனால உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் உணவு கிடைக்காம அடுத்தடுத்து உயிரிழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. தொற்று நோய் பாதிப்புகளும் தீவிரமடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில போர் நிறுத்தம் கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல பாலஸ்தீன ஆதரவு நாடுகள் கொண்டு வரக்கூடிய தீர்மானங்களை அமெரிக்காவும் பிரிட்டனும் தன்னுடைய வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்து, அதனால இந்த போர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயமும் எழுந்திருக்கு. இந்த நிலையில நேற்று திடீர்னு மேற்கு கரையில தன்னுடைய தாக்குதலை இஸ்ரேல் பாதுகாப்பு படை தீவிரப்படுத்தி இருக்கு. மேற்கு கரையில இருக்கக்கூடிய அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்தின தாக்குதல்ல பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. உயிரிழந்தவர்கள் எல்லாரும் பொதுமக்கள்னு பாலஸ்தீன அரசு சொல்லியிருக்கு. ஆனா உயிரிழந்தவர்கள்ல பத்து பேர் பயங்கரவாதிகள்னு இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்கு. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுறது மட்டும் இல்லாம படுகாயமடைந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சுகாதார ஊழியர்களையும் இஸ்ரேல் ராணுவத்தினர் கொலை செய்யறதா புகார்கள் எழுந்திருக்கு. முன்னதா பாலஸ்தீன நிலை குறித்து யுனிசெஃப் வெளியிட்டிருந்த தகவல்கள் மிகுந்த கவனம் பெற்றிருந்தது. அதாவது ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் பாலஸ்தீனத்துல ஒரு குழந்தை கொல்லப்படுது அல்லது படுகாயமடைகிறதா யுனிசெஃப் கூறியிருந்தது. உலக நாடுகள் பெரும்பாலானவை இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிற நிலையில அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியை அறிவிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.